ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, ஆறாம் திருமொழி ஏழாவது பாசுரம். நெஞ்சினால் நினைந்தும் வாயினால் மொழிந்தும் நீதி அல்லாதன செய்தும் துஞ்சினார் செல்லும் தொன்னெறிகேட்டே துளங்கினேன் விளங்கனி முனிந்தாய். வஞ்சனேன் அடியேன் நெஞ்சினிற்பிரியாவானவா தானவர்க்கு என்றும் நஞ்சனே. வந்துன் திருவடியடைந்தேன் நைமிசாரணியத்துள் எந்தாய். நெஞ்சினால் நினைந்தும் வாயினால் மொழிந்தும் நீதி அல்லாதன செய்தும் துஞ்சினார் செல்லும் தொன்னெறிகேட்டே துளங்கினேன் விளங்கனி முனிந்தாய். வஞ்சனேன் அடியேன் நெஞ்சினிற்பிரியா வானவ தானவர்க்கு என்றும் நஞ்சனே. வந்துன் திருவடியடைந்தேன் நைமிசாரணியத்துள் எந்தாய். அர்த்தம் பண்ணுகிற போது விளங்கனி முனிந்தாய் அப்படின்னு விளாமரத்தில் இருந்த அந்த அசுரனை கொல்வதற்கோசரம் ஒரு கன்றை வீசி கன்றாக வந்த அசுரன், மரமாக நின்ற அசுரன் ரெண்டு பேரையும் கொன்னார். அதான் விளங்கனி முனிந்தாய். முனிந்தான்னா கோவித்து கொள்வது, கோபத்தினால அவர்களை அழித்தார். வஞ்சனே நடியே நெஞ்சி நிற்பிரியா வானவா. நானும் நல்ல மனசு கிடையாது எனக்கு, எப்பயுமே வஞ்சம்தான். அந்த வஞ்சனேன் அடியேன் நெஞ்சி நிற்பிரியா வானவா, இப்படிப்பட்ட வஞ்சனேனாக இருக்கிற என்னுடைய நெஞ்சிலிருந்தும் பிரியாத இருக்கிற தேவனே, தானவர்க்கு என்றும் நஞ்சனே. அசுரர்களுக்கு தானவர் அப்படின்னா நான் அப்படிங்கிற அகம்பாவம், தான் நான் தான் செய்தேன், தான் தான் செய்தேன் என்று நினைப்போடு இருக்கிறவெல்லாம் தானவர். தானவர்க்கு என்றும் நஞ்சனே, அவர்களுக்கு விஷம் போன்றவனே. கஞ்சனுக்கு விஷம் போன்றவன். அது மாதிரி தானவர்க்கு என்றும் நஞ்சனே நைமிசாரணியத்துள் எந்தாய் அப்படின்னு பெருமாள் கூப்பிடுறார். எப்படி கூப்பிடுறார்? விளங்கனி முனிந்தாய் வஞ்சனே நடியேன் நெஞ்சி நிற்பிரியாவானவா தானவர்க்கு என்றும் நஞ்சனே நைமிசாரணியத்துள் எந்தாய். பெருமாளை கூட்டாச்சு. இப்போ மெசேஜ் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நெஞ்சினால் நினைந்தும் வாயினால் மொழிந்தும் நீதி அல்லாதன செய்தும் நீதியல்லாதன தர்மத்திற்கு புறம்பான நேர்மையான நன்னெறிக்கு புறம்பான அவற்றையெல்லாம் நெஞ்சினால் நினைந்தும் அவைகளை நான் மனசார நினைக்கிறேன். அதாவது தர்மத்துக்கு புறம்பானவை அதர்ம வழிகளை வாயினால் மொழிந்தும் என்னுடைய பேச்செல்லாமும் அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி செய்தும் அவைகளை செய்து கொண்டும் இருக்கிறேன். இப்படி இருக்கேன், நான் எப்படி இருக்கேன்? நீதியல்லாதன நெஞ்சினால் நினைந்தும் நீதியல்லாதன வாயினால் மொழிந்தும் நீதியல்லாதன செய்தும் இப்படி இருந்துகிட்டே இருக்கேன். அப்போ திடீர்னு எனக்கு தெரிஞ்சு துஞ்சினார் செல்லும் தொன்னெறி கேட்டே. துஞ்சினார்னா இறந்தவர்கள், செத்து போனவா, அவள் போகிற வழி செல்லும் தொன்னெறி கேட்டே அவர்கள் செல்கின்ற நரகத்தை பற்றி தொன்னெறினா பழமையான நெறி, பழமையான வழி. அவர்கள் தவறு செய்தவர்கள் இறந்த பிறகு அவர்கள் போகின்ற வழி நரகங்கிறத கேட்டு நான் என்ன பண்ணேன்? வந்து உன் திருவடி அடைந்தேன். என்னமோ திருப்பி உன்னோட திருவடியை நான் அடைந்தேன். ஆகினால துளங்கினேன். நான் இப்பொழுது தெளிவான அறிவு பெற்றவனானேன். அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. புரியுது உங்களுக்கு? அர்த்தம் பண்ணிக்கிற போது நீதியல்லாதன நெஞ்சினால் நினைந்தும் நீதியல்லாதன வாயினால் மொழிந்தும் நீதியல்லாதன செய்தும் துஞ்சினார் செல்லும் தொன் நெறிகேட்டே வந்து உன் திருவடி அடைந்தேன் துளங்கினேன். தெளிந்த அறிவு பெற்றவனானேன். அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? நெஞ்சினால் நினைந்தும் வாயினால் மொழிந்தும் நீதி அல்லாதன செய்தும் துஞ்சினார் செல்லும் தொன்னெறி கேட்டே துளங்கினேன் விளங்கனி முனிந்தாய் வஞ்சனேன் அடியேன் நெஞ்சினிற்பிரியாவானவா தானவர்க்கு என்றும் நஞ்சனே வந்துன் திருவடி அடைந்தேன் நைமி சாரணியத்துள் எந்தாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.